வாங்க வாங்க, வணக்கம். உங்கள் நவீன் டெக்ஸ் மதுரை. இன்ஸ்கர்ட் வந்திருக்குங்க. எட்டு பாட்டு நூற்றி தொண்ணூறு ஃப்ரீ ஷிப்பிங் தமிழ்நாடு பாண்டிச்சேரி. நூற்றி தொண்ணூறு ரூபாங்க. கலர் கேரண்டி சூப்பராக இருக்கும், அருமையாக இருக்கும். கலர் கேரண்டிங்க. பியூர் பாப்ளின், ஹண்ட்ரட் பர்சன்ட் பாப்ளின்ங்க. அவ்வளவு சாஃப்டாக இருக்கும். துணி பாருங்கள் எப்படி இருக்குங்க, சூப்பராக இருக்குங்க துணி. நூற்றி தொண்ணூறு ஃப்ரீ ஷிப்பிங் தமிழ்நாடு பாண்டிச்சேரி. எட்டு பாட்டுங்க இது. அருமையாக இருக்கும், நல்லா ஹைட்டாக இருக்குங்க.
நல்லா ஹைட்டாக இருக்குது.
இருபத்தஞ்சி கலர் வருங்க இதில். இருபத்தஞ்சி கலர் வரும் இதில். டுவெண்ட்டி ஃபைவ் கலர் வரும் இதில். ம் இருபத்தஞ்சி கலர் வருங்க. அருமையான கலர், சூப்பரான கலர், கலர் கேரண்டி.
இது மெரூன் கலர், ரெட் இல்லை.
இது மெரூன், மெரூன் பச்சை, சூப்பராக இருக்கும். கலர் கேரண்டி. நூற்றி தொண்ணூறு ஃப்ரீ ஷிப்பிங். மினிமம் ரெண்டு பீஸ் எடுக்கணுங்க. அப்போ தான் எங்களுக்கு ஒரு பத்து ரூபாயாச்சும் கிடைக்கும். நூற்றி தொண்ணூறு கலர் கேரண்டி. பாவாடை சுருங்காது, அவ்வளவு சூப்பராக இருக்கும். நூற்றி தொண்ணூறு ரூபாங்க. சூப்பரான கலர், அருமையான கலர். நூற்றி தொண்ணூறு எம்ப்ராய்ட் பாவாடைங்க.
ஓவர்லாக் இருக்கும்.
ஓவர்லாக் இருக்குது இதுக்கு. இங்கிட்டு வராது ஓவர்லாக், இங்கே தான் வரும் ஓவர்லாக்.
பின்னாடி காட்டு,
ஃபுல்லாக ஓவர்லாக் இருக்குங்க.
பின்னாடி காட்டுங்க.
இதோ ஓவர்லாக் இருக்கும், ஃபுல்லாக ஓவர்லாக் இருக்கும். கலர் போகாது, கலர் கேரண்டி. கலர் போகவே போகாதுங்க.
இது ஸ்கை ப்ளூ.
ஸ்கை ப்ளூ மினிமம் ரெண்டு பீஸ் எடுக்கணுங்க. நூற்றி தொண்ணூறு ரூபாங்க. அருமையான கலர், சூப்பரான கலருங்க. நூற்றி தொண்ணூறு ஃப்ரீ ஷிப்பிங் தமிழ்நாடு பாண்டிச்சேரி. பட்டு ரோஸ், அருமையான கலர், சூப்பரான கலருங்க. மெருனுங்க. மினிமம் ரெண்டு பீஸ் எடுக்கணும். நூற்றி தொண்ணூறு ஃப்ரீ ஷிப்பிங் தமிழ்நாடு பாண்டிச்சேரி. மினிமம் ரெண்டு பீஸ் எடுக்கணுங்க. லைட் ஸ்கை ப்ளூ, வாடாமல்லி கலர், கத்திரிப்பு லெவண்டர்னு சொல்லலாம். மினிமம் ரெண்டு பீஸ் ஆச்சு எடுக்கணுங்க. கொரியர் சார்ஜுக்கு அப்போ தான் சரியாக வரும். எங்களுக்கும் பத்து ரூபாயாச்சும் கிடைக்கும் ரெண்டு பீஸுக்கு. காப்பி கலர், இருபத்தஞ்சு கலருங்க. இதில் இருபத்தஞ்சு கலர் வரும். அருமையான கலர், எல்லாமே சூப்பரான கலருங்க. பாசப்பச்சை, இது ரெட்டு, சிமெண்ட் கலர், வாடாமல்லி, மெரூன். அவ்வளவு சாஃப்டாக சூப்பராக இருக்கும். பட்ரோஸ் அவ்வளவு சூப்பராக இருக்குங்க. தொடர்ந்து நம்மளுடைய சேனலை பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் டச் பண்ணிடுங்க. நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். உங்கள் நவீன் டெக்ஸ் மதுரை.